வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமிய போர்கள். இன்றைக்கி நாம் இந்த இஸ்லாமிய போர்களில் பார்க்க போகிறது ஒரு ஐந்து சின்ன சின்ன சண்டைகள். பெருசாலாம் ஒரு சண்டைகள்லாம் கிடையாது, இது சின்ன சின்ன சண்டைகள்னு வச்சிங்களேன். இதில் முதல் சண்டை வந்து அறுநூற்றி இருபத்தஞ்சி ஆகஸ்டில் நடந்த சண்டை. இது வந்து பனு நதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வித யூத இனக்குழுவுக்கும் இவருக்கும் நடந்த பிரச்சனை. இதுக்கு முன்னாடி பனு மொவானான்னு ஒரு இடத்துல ஒரு சண்டை நடந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதில் ஆக்சிடெண்ட்டாக தப்பாக வந்து ரெண்டு பேரை கொன்னுட்டாங்க. இவங்க கூட வந்த ஆளுங்களே கவனிக்காமல் ஏதோ அவசரத்தில் சண்டையில் கிளியாத சட்டை எங்கே அப்படின்ற மாதிரி கூட்டத்தோட கூட்டத்தில் யாரை வெட்டணும்னு தெரியாமல் ரெண்டு பேரை வெட்டிவிட்டாங்க. அது வெட்டினது நம்மளால் தான் வெட்டிவிட்டோம் அப்படின்ட்டு தெரிஞ்சோடனே, நம் நம்மளால்னா அவங்க கூட சண்டைக்கு வந்தவங்க வெட்டிட்டோன்னு தெரிஞ்சோடனே அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பணம் கொஞ்சம் ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த பனு நதீர் அப்படின்ற இந்த குரூப்பை போய் பார்த்து பேச வந்திருக்கிறாரு. முகமது நபி, ஒரு அபுபக்கர், இன்னொருத்தர், இன்னும் ரெண்டு பேர் எல்லோரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த குரூப் என்ன சொல்லுதுன்னா, சரிங்க பார்த்துக்கலாம், ஏதாவது பண்ணுவோம், ஒரு அமௌண்ட்டு நாங்களும் ஏதாவது ரெடி பண்ணி தரோம், அப்படி கொஞ்சம் இந்த ஓரமாக உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு செவுத்து பக்கத்தில் உட்கார சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மரியாதையாக வீட்டுக்குள்ளேயாவது உட்கார சொல்லியிருக்கலாம், ஒரு ஓரமாக உட்காரு அப்படின்னு சொல்லி உட்காருங்க பேசிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க. அப்படி பேசிட்டு வர நேரத்தில் இவருக்கு ஏதோ டவுட் வந்துருச்சு. யார்? நபிகளுக்கு வந்து ஏதோ டவுட் வந்துருச்சு. இவங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது, ஒருத்தனையும் காணும், வர்றாங்க போகிறாங்க, நிறைய பேர் உள்ளே போகிறான், நிறைய பேர் வெளியே வரான் அப்படின்னப்போ இவருக்கு ஒரு சின்ன டவுட்டு, ஒருவேளை நம்மளை போட்டுத்தள்ள தான் பிளான் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு, quran இல் அப்படி வராது. quran இல் என்ன வரும்னா, கப்ரியேல் வந்து நேராக வந்து சொல்லார், உன்னை கொல்றதுக்கு தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க, அதனால் எஸ் தப்பிச்சு போயிடு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னதாக quran இல் வரும். நம்ம வரலாற்று நிகழ்வு மாதிரி பார்க்குறதா இருந்தால் இப்படி தான் சொல்ல முடியும். அவருக்கு ஏதோ சந்தேகம் வந்துருச்சு, நம்மளை கொல்றதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, அங்கேருந்து அந்த அவங்க அந்த மதினாலே அவங்க ஒரு சின்ன கோட்டை மாதிரி ஒரு இடத்துல இருக்காங்க, அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வெளியே வந்துடுறாரு. வந்துட்டு என்ன சொல்கிறாரு, இது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே டவுட்டாக இருக்குது, நீங்கள் எல்லோரும் கிளம்பி போயிடுங்க, இங்கே இருக்காதீங்க, உங்களுக்கு ஒரு பத்து நாள் அவகாசம் தரோம், இந்த பத்து நாளைக்குள்ளே மூட்டை முடிச்ச கட்டிட்டு காலி பண்ணிட்டு போயிடு அப்படின்றாங்க. அவங்க சரி முதல்ல போயிடலான்னு தான் யோசிக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு தேவையான இன்னொரு குரூப் என்ன பண்ணுது, வே வேறு இடத்துலேருந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேர் அனுப்புகிறோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, என்ன வந்தாலும் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி அது மெசேஜ் வந்திருக்கு. இந்த மெசேஜ் கிடச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து பதில் அனுப்பிச்சிட்டாங்க, நாங்கள் எங்கள் வீட்டை விட்டுலாம் எங்கேயும் போக முடியாது, உன்னால் ஆனதை பாரு போயா அப்படின்ட்டாங்க. அப்போ சரி வேறு வழி இல்லை, கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய குரூப்பெல்லாம் கூட்டிகிட்டு நேராக போய் முற்றுகையிடுறாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தாறு நாள் அந்த கோட்டையை முற்றுகையிடுறாங்க. ஆரம்பத்தில் அவங்களாம் அங்கேருந்து உள்ளேருந்து கல்லெல்லாம் விட்டு எரிஞ்சு பார்த்துருக்குறாங்க, அம்புலாம் விட்டு பார்த்துருக்குறாங்க. அது என்னென்னா அந்த இடம் கொஞ்சம் செழிப்பாக நிறைய இந்த ஈச்ச மரம்னு சொல்லுவாங்களே, இந்த பாம் ட்ரீஸ், அந்த ஈச்ச மரங்கள்லாம் பேரிச்ச மரம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய வளர்ந்துருக்கிற இடம். அந்த மர மரங்கள் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்றதுக்காகவே அதெல்லாத்தையும் முதல்ல வெட்டி தள்ள சொல்லிட்டார். எல்லாம் வெட்டி தள்ளின உடனே கடைசியில் வேறு வழியில் எல்லாம் சரண்டர் ஆகிட்டாங்க. சரண்டர் ஆன உடனே எல்லாரையும் துரத்தி விட்டுட்டு அவங்க சொத்துக்கள் எல்லாத்தையும் இவங்க கைப்பற்றி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துகிட்டு இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, இதுக்கு முன்னாடியே ஒரு சண்டையில் கூட அபு சுஃபியானுக்கு இவங்க தான் போய் தகவல்லாம் கொடுத்தது. முகமது நபி இப்படி வராரு, அந்த வழியாக வராரு, இந்த ரூட்டில் வராரு அப்படின்றது எல்லாத்தையும் அபு சுஃபியானுக்கு ஏற்கனவே போட்டு கொடுத்தவங்க இந்த பனு நதீர் குரூப் தான். அதனால் ஏற்கனவே அவங்க மேலே காண்டில் இருந்தாங்க. இது ரெண்டாவது இது இது மாதிரி ஒன்றால் ஆனதை பாரு அது இதுன்னு சொன்னோடனே இவர் என்ன அமைதியாக சொல்லிட்டார். முதல்ல ஒன்றா எடுத்தோடனேலாம் போய் அடிக்கலை, அமைதியாக சொல்லிட்டார். பத்து நாள் டைம் தரேன், அதுவும் உடனே நாளைக்கே காலி பண்ணணும்னு சொல்ல, பத்து நாள் டைம் தரேன், பத்து நாள் டைமில் வேணுங்கிறத எடுத்துகிட்டு கிளம்புன்னு. இவங்க வந்து யாரோ வருவான் நமக்கு ஹெல்ப் பண்ணுவான் அப்படி இப்படின்லாம் பிளான் பண்ணிவிட்டு உன்னால் ஆனதை பாருன்னாங்க. கடைசியில் நல்லா உத வாங்கிட்டு ஓடி போனாங்கன்னு வச்சுக்கிங்க. இது மொதல் சண்டை. ரெண்டாவது சண்டை என்னென்னு பார்த்தீங்கன்னா பதர் அல் மவீத் அப்படிம்பாங்க. இந்த அதாவது அதே பதரில் தான். அந்த பதரில் இது ரெண்டாவது தடவை இவர் போய் சண்டை சண்டைக்கு போனது. இந்த தடவை என்னன்னா இவர் ரெடி ஆகிட்டார். அபு சுஃபியான் வந்து அதில் பார்த்தீங்கன்னா அபு சுஃபியான் வந்து மொதல் சண்டையிலேருந்து கடைசி வரை இருப்பாங்க. அந்த ஆள் அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி கில்லாடி ஆளுன்னு நினைக்கிறாங்க. கடைசி வரை சாகவே இல்லை. முகமது நபி சாவலைன்றது அவர் சண்டை போட தெரிஞ்சது சாவலை. இவன் சண்டை போட தெரிஞ்சு சாகலைன்னா இல்லாமே எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டானான்னு தெரியல. கடைசியாக இஸ்லாத்துக்கு மாறின அந்த mecca நகர வாசின்னா யாருன்னா அபு சுஃபியான் தான். கடைசியாக அது என்னன்றதை பின்னாடி பார்ப்போம். முதல்ல இருந்து வம்பிழுத்ததும் அந்த ஆள் தான். கடைசியாக மதம் மாறினாலும் அபு சுஃபியான் தான் வச்சிங்களேன். அபு சுஃபியானுக்கு அப்போ சண்டைக்கு வர்றதுக்கு தயாராக இல்லை அவர். ஏன்னா கொஞ்சம் சம்மர் மாதிரி ஒரு டைமு, தண்ணி வசதியெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, வேண்டாமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த டைம். இதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, நுவாம் அப்படின்னு ஒரு ஆள் ஒரு ஆளை பிடிச்சி வேறு ஒரு ட்ரைப்பில் உள்ள ஆள், ஒரு நடுமத்தி சென்டராக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் அனுப்பி நீ போய் முகமது நபியை பார்த்து பேசும்போது அப்படியே ஒன்றுக்கு பத்தா சொல்லு, அவர் ஒரு இருபதாயிரம் பேர் ரெடி பண்ணிட்டாரா அது இதுன்னு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மாதிரி பெரிய பில்டப்பாக போய் பில்டப் கொடு அப்படின்னு இவங்க வந்து பில்டப்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உடனே எல்லாரும் யோசிச்சிருக்கிறாங்க ஒரு செகண்டு, எதுக்கு தேவையில்லாமல் போய் சிக்கிடக்கூடாதுடா அப்படின்னு. ஆனால் முகமது நபிக்கு புரிஞ்சிருச்சு, இவங்க விட்ற கதையெல்லாம் பார்த்தா ஓவராக இருக்குது, இதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, சண்டைக்கு போகிறது போகிறோம், யாருமே இல்லைனாலும் ஆட்டம் நடக்கும் அப்படின்ற மாதிரி, நீங்கள் யாருமே வரலனாலும் பரவாயில்ல, நான் ஒத்த ஆளாக போகிறேன் அப்படின்ட்டார். அவர் தலைவரே இப்படி சொன்னதுக்கப்புறம் என்ன ஆகும், எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க. இவங்க சண்டைன்னு கிளம்புனாங்கல்ல அபு சுஃபியான் குரூப்பு, இவர் வராருன்னு தெரிஞ்சோடனே என்ன பண்ணிட்டாங்க, அபு சுஃபியான் சொல்லிட்டார். இவர் என்ன சொன்னார், முகமது நபி என்ன சொன்னார், யாருமே வரலனாலும் நான் ஒத்த ஆளாக போகிறேன்டா அப்படின்னாரு.
அபு சுஃபியான் என்ன சொல்லிட்டாரு, இது சரியான சந்தர்ப்பமாக எனக்கு தோணலை, நம்ம ஆடு மாடு க ஒட்டகத்துக்கெல்லாம் நல்ல தேவையான ப பச்சை இலைகள் தண்ணீரெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலத்தில் வந்தோம்னா சண்டைக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் யாருமே வரலனாலும் பரவாயில்ல, நான் திரும்பி போகிறேன் அப்படின்ட்டாரு. இதுதான் அதில் வே வேடிக்கை. முகமது நபி என்ன சொன்னார், யாருமே வரலன்னா நான் சண்டைக்கு போகிறேன்னாரு. அபு சுஃபியான் என்ன சொல்லிட்டாரு, யாருமே என் கூட வரலனாலும் பரவாயில்ல, நான் மட்டும் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். ஏ மற்ற படைகள் என்ன பண்ணோம், சரி சரி வா வா, எதுக்கு சும்மா வெட்டியாக போய் நின்று சண்டை போட்டுக்கிட்டுன்னு எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இது வந்து படையெடுப்போடு இருந்துச்சே தவிர சண்டைன்னு பெருசாக எதுவும் நடக்கலை. இது ரெண்டாவது ப்ராப்ளம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா வரிசையாக இது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, அது நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தத்தல் ரிகா அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல நடந்த சண்டை. இது எல்லாமே அறுநூற்றி இருபத்தி ஏழில் நடக்குதுன்னு வச்சிங்களேன், சாரி அறுநூற்றி இருபத்தாறு. இங்கே என்னென்னா குட்டாஃபன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள், ஒரு இனக்குழு. அதில் தலைவர் வந்து பெரிய பு நாங்கள்லாம் இவர் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு முகமது நபியை போட்டுடுறதுடா அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாம் பேசி மீட்டிங்லாம் போட்டிருக்காங்க. மீட்டிங்லாம் போட்டிருக்காங்கன்னொடனே என்ன பண்ணிட்டார் முகமது நபி, சார் வாங்க நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு படையை ரெடி பண்ணிட்டு இந்த ஆல்ரிக்கான்ற இடத்துக்கு வந்துட்டார். வந்து இவர் வந்துக்கிட்டு இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே அந்த தலைவர் இருக்கார், அவர் அபு சுஃபியானை விட ரொம்ப சூப்பர். அபு சுஃபியானாவது என்ன பண்ணார், நான் போகிறேன்ப்பா, வர்றவங்க வேணா வாங்க என் கூட, இல்லைன்னா உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனார். இவங்க தலைவர் என்ன பண்ணிட்டார், ரொம்ப ரொம்ப அதையும் தாண்டி புனிதமானவர் என்ன பண்ணிட்டார், போட்டது போட்டபடி யார்ட்டையும் எதுவும் சொல்லாமல் எஸ்கேப் ஆகி அவர் மட்டும் ஓடி போயிட்டார். அவர் மட்டும் எஸ்கேப் ஆகி ஓடின உடனே மற்றவங்களாம் வசமாக போய் சிக்கிட்டாங்க. கடைசியில் பெண்கள், குழந்தைகள், ஆடு மாடு, ஒட்டகம் அது இதுன்னு அந்த இனக்குழு வச்சுருந்த எல்லாத்தையும் மொத்தமாக கான்ஃபிஸ்கேட் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த பெண்களெல்லாம் தூ இப்போ எல்லாம் பிடிச்சிட்டு வந்து எல்லாரையும் அடிமையாக வச்சு விற்றுட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அந்த மாதிரி இந்த சண்டையும் இது இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா முகமது நபிக்கு வந்து ஒரு ரெப்புடேஷன் கிடைக்குது. அதாவது அந்த குரேஷியின மக்களுக்கு மத்தியில் ஒரு ஒரு விதமான மரியாதையும் ஒரு அங்கீகாரமும் கிடைக்குது. ஏன்னா அவர் முத முதல்ல என்ன ஆகுது, அறுநூற்றி இருபத்தொன்னில் அவர் வந்து தப்பிச்சு போகிறம்போது என்ன ஆகுது, என்னவோ புதுசாக ஒன்று வந்து சொன்னார்ப்பா, என்னவோ அவர் பெரிய இவர் மாதிரி, ஐயோ அவங்க தாத்தாக்காவும் அவங்க சித்தப்பாக்கெல்லாம் அவர் மரியாதை கொடுத்துட்டு இருந்தால் பெருசாக நம்ம கா சாமியெல்லாம் திட்டினார், அந்த சாமியை கும்பிடாத இதை கும்பிடாதன்னாரு, இப்போ நம்மெல்லாம் மிரட்டின உடனே ஊரை விட்டே ஓட்டினார் அப்படின்ற மாதிரி ஒரு இருந்த இமேஜ் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு இமேஜ் டெவலப் ஆகுது.
அபு சுஃபியான் ஓடி போகிறாரு, அபு ஜால் சேர்த்து போகிறாரு, இங்கே போனால் அங்கே எல்லா இடத்துலையும் அடி வெளுக்கிறாருன்னு. அப்போ உண்மையிலே அவங்களுக்கு என்ன பயம்னா, இவரோட இது எல்லாமே இவரோட போர் திறமை, அவ்வளோதான் விஷயம். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அந்த கேரவன் கூடவே சுற்றிக்கிட்டே இருந்திருக்கிறாரு, பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு. சும்மா மட்டும் போக முடியாது, அங்கங்கே எவனாவது வந்து திருட வருவான், இப்போ தூக்கிட்டு ஓ ஓடுறதுக்கு வருவான். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் எதிர்த்து சண்டை போட்டு சண்டை போட்டு அவருக்கு ப பல்வேறு காலமாக போர்க்களங்களில், அதாவது போர்க்களம்னு அதை சொல்ல முடியாது, சின்ன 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 சண்டைகளெல்லாம் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் முழு நேரமாக மதீனாவுக்கு வந்ததுக்கப்புறம் முழு நேர போரில் தான் இவர் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஒன்று ரெண்டு இடங்களுக்கு தான் இவர் நேராக போனதில்லை. அதெல்லாம் ரொம்ப சின்ன மேட்ரு அப்படின்றதுக்காக போனதில்லை, அதுதான் கவனிக்கணும். சும்மா ரொம்ப சி சப்பா மேட்ரு நீயே போய் பார்த்துக்கோ போ அப்படின்ற மாதிரி விட்டுருப்பாருன்னு வச்சிங்களேன். மற்றபடி முக்கியமான சண்டை வருது அப்படின்னா மொதல் ஆள் இவர் தான் கிளம்பி போனது. நம்ம கூட அந்த ரெண்டாவது பதர் போருக்கு சொன்னப்போ சொன்னோமே, அபு சுஃபியானா இவர் என்ன சொல்லிட்டாரு, ம மக்கள் மற்ற படைகள்லாம் பயப்படுது அப்படின்னோடனே யாரும் வரலன்னா பரவாயில்லனா நான் ஒத்த ஆளாக போகிறேன் அப்படின்னு சொன்னவர். ஸோ இவர் பயப்படாமல் இவர் மட்டும் கிளம்புறாருன்றப்ப இந்த கூ இவரோட டீமும் தைரியமாக கிளம்புது, ஒரு இடம் விடாமல் அடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்கணும், என்னென்னா துமாத் அல் ஜந்தால் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊர் பார்த்திங்கன்னா மதினாலேருந்து கிட்டத்தட்ட ஐநூறு மைல் இருக்கும் அப்படின்றாங்க. சரியான தூரம் தெரியல. டமாஸ்கஸ் நகரம், அதாவது syria வில் இருக்கக்கூடிய டமாஸ்கஸ்லேருந்து ஐம்பது மைல் தூரம் அப்படின்றாங்க. இவர் இருக்கிற இடத்துக்கும் இது வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. அது கிட்டத்தட்ட வந்து அஞ்சு பகல் அஞ்சு ராத்திரி பயணம் பண்ணால் தான் அங்கே போக முடியும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்கன்னு வச்சிங்களேன். அது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மைல் கிட்ட உள்ள தூரம். இங்கே மதினாலேருந்து கிளம்பி அங்கே போகிறார் அவர். எதுக்கு அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு சில இனக்குழுக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சும்மா கொள்ளையடிக்கிறாங்க. யார் வரப்போகிற வியாபாரிகள்கிட்ட வரப்போகிற பொதுமக்கள்கிட்டலாம் கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ஒளிஞ்சிருக்குது, அப்படியே வருவாங்களா, அதை சர்ன்னு வந்து மொத்தமாக எல்லாத்தையும் அடித்து பிடிங்கிட்டு ஓடிடுறது. இப்படி எப்படி ஒரு கும்பல் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்களுக்கும் அவருக்கும் நேரடியாக எந்த பகையும் கிடையாது. அவங்க இவரை கொல்லணும்னு பிளான் பண்ணவும் கிடையாது, எதுவும் பண்ணல. அவன் பாட்டுக்கு, அதுவும் அவன் ஒரு ஐநூறு மைல் தள்ளி இருக்கான்னு வச்சிங்களேன். உதாரணத்துக்கு இப்படி வச்சுங்க, அவர் சென்னையில் இருக்காருன்னா அந்த குரூப் வந்து கன்னியாகுமரி பக்கத்தில் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ மாதிரி உள்ள போக்குவரத்து வசதிலாம் அப்போ கிடையாதுன்னு வைங்க. அவ்வளோ தூரத்தில் எவனோ இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான்னு தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இங்கேருந்து ஒரு பெரிய ப படையை ரெடி பண்ணிட்டு போய் அவனை தேடி பிடிச்சி வேட்டையாடி அவனை காலி பண்ணுறாரு. அவருக்கு என்ன ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிங்க இதில், அவர் வந்து இஸ்லாத்தை பரப்பியது உலக மக்களுக்கெல்லாம் கிடையாது. அவரை பொறுத்தவரை அந்த குரேஷி மக்கள், இந்த குரேஷி இன மக்கள், mecca ல இருக்கக்கூடிய இந்த குரேஷி இன மக்கள் இவ்வளோ பைத்தியக்காரனாக இருந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் எல்லாத்தையும் வேஸ்ட்டாக இழந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒழுங்கு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கையே இல்லாமல் இருக்குது அவங்களுக்கு. இவங்களை எல்லாரையும் ஒரே ஒரு செட்டப்புக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக தான் அவர் கொண்டு வந்தது தான் இந்த இஸ்லாம்ன்றது. இல்லைன்னா யோசிச்சு பாருங்கள், டமாஸ்கஸ் பக்கத்தில் எவனோ ஒருத்தன் கொள்ளையடிக்கிறான்றதுக்கு அவர் இங்கேருந்து போய் சண்டை போட்டு அவனை ஜெயிக்கணும், அவனை பூரா அடக்கணும் அப்படின்றது இவருக்கு தேவையில்லாத வேலை தானே.
ஐநூறு மைல் தாண்டி இருக்கிற அதுவும் அது ஒரு பெரிய படையும் கிடையாது, அது ஒரு சின்ன த திருட்டு கும்பல். அந்த கும்பலை கூட விட்டு வைக்கக்கூடாது, நம்ம க நம்ம பகுதியில் வந்து மக்கள் வந்து அமைதியாக வாழணும் அப்படின்றதுக்காக இங்கேருந்து அவ்வளோ தூரம் போயிருக்காருன்னு வச்சிங்களேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனு அல் முராய்சி அப்படின்னு சொல்லி ஒரு இனக்குழு இருக்குது. அவங்க வந்து அவங்களா சந்தேகப்பட்டுக்கிறாங்க, முகமது நபி வந்து நம்மளை போட்டுத்தலை வராரு அப்படின்ற மாதிரி அவங்களா சந்தேகப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு ஸ்பை அனுப்புகிறாங்க. அந்த ஸ்பை வந்து இங்கே வந்தவுடனே இவங்கள்ட்ட மதீனாவில் சிக்கிட்டான். சிக்கினவுடனே அவனை போட்டு தள்ளிட்டாங்கன்னு வச்சிங்களேன். போட்டு தள்ளிட்டு என்ன பண்ணுறாங்க, இவர் ஒரு ஸ்பை அனுப்புகிறாரு திருப்பி. இவங்க என்ன ஐடியா, அவங்க என்ன ஐடியாவில் இருக்காங்க, எதுக்காக ஸ்பை அனுப்புனான்னு பாரு அப்படின்னு. அங்கே அதுக்குள்ளே இந்த ஸ்பை போனவன் ஆள் வரலன்னொடனே அப்போ கன்ஃபார்மாக நம்மளை போட தான் போகிறாரு, நம்ம வந்து அவருக்கு அவருக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணணும் சண்டைக்கு அப்படின்னு சொல்லி இந்த குரூப் ரெடி ஆகுது. ரெடி ஆகும்போது என்ன பண்ணுறாரு முகமது நபி, அவங்க ரெடி ஆகிட்டு இருக்கும்போது சர்ப்ரைஸ் அட்டாக் மாதிரி போய் ஆச்சு, மொத்தமாக காலி பண்ணிட்டாரு. எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. பிடிச்சிட்டு வந்தப்போ என்ன ஆகுது, அங்கங்கே இந்த அடி அடிமைகளெல்லாம் ஏலத்தில் விடுறது அது இதுன்னு முதல்ல கொண்டு வந்த பொருள்கள்லாம் இருக்குல்ல, மிகப்பெரிய அளவுக்கு அங்கே பொருள்களை எடுத்துகிட்டு வராங்க. ஒட்டகங்கள், குதிரைகள் அது இதுன்னு எல்லாம் கொண்டு வராங்க. யார் ஏலத்தில் நிறைய கேட்குறாங்களோ அவங்களுக்கு எல்லா பொருளையும் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியே விற்றுக்கிட்டு இருக்கும்போது அதில் ஹரித் அப்படிம்பாங்க, ஹரித்தா ஹடித்துன்னு அந்த பேர் உச்சரிப்பில் அடிக்கடி எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது, ஹடித்துன்னு தான் நினைக்கிறேன். ஜுவாரியா ஜுவாரியா ஹடித் அப்படிம்பாங்க. அந்த அந்த அது வந்து அந்த தலைவரோட பொண்ணுன்னு வச்சுக்கோங்க. அவள் வந்து என்ன பண்ணுறா, நேராக முகமது நபியவே பார்க்கணும் நான் அப்படின்ட்டு வரேன். அவள் வந்து ரொம்ப அழகான ஒரு பெண் வேறு, சரியா. அவளை வந்து வித்துடணும்னு அவ ஆளுங்கெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. நான் முகமது நபியை பார்க்கணும் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து ஆயிஷாவே வந்து எழுதியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கா, ஆனால் எனக்கு அவளை பிடிக்கவே இல்லை, அதனால் நபிகளுக்கும் அவளை அவரை அவளை பிடிக்காது அப்படின்னு தான் நினச்சேன், ஆனால் அவருக்கு பிடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி எழுதி வச்சுருக்காங்கன்னு வைங்களேன். அதாவது பிடிச்சிருக்குன்றதை விட அவங்க வந்து கேட்குறாங்க வந்து, இது மாதிரி நான் அந்த இடத்துல மாட்டியிருக்கேன், எனக்கு பணம் கட்டி நான் அங்கேருந்து விடுதலை பண்ணி வாங்க உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்குறேன். கேட்டோடனே இவர் என்ன சொல்கிறார், அப்போ நீ இஸ்லாத்துக்கு வந்துடுறியா அப்படின்றார். தாராளமாக வந்துடுறேன் அப்படின்னா, அப்போ சரி நான் வர்றது மட்டும் இல்லை உங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்றா. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவர் கல்யாணம் பண்ணிவிட்டு பணத்தை கொடுத்துட்றாரு. இப்போ என்ன ஆகுது, இந்த முராசியான்ற இந்த குரூப் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க பூரா நேராக முகமது நபிக்கு சொந்தக்காரங்களாயிட்டாங்க. முடிஞ்சு போச்சா? ஏன்னா தலைவர் இருப்பார், தலைவருக்கு அந்த இனக்குழுவை சேர்ந்த எல்லாருமே சொந்தக்காரனாக இருப்பான். இப்போ நேராக அந்த பொண்ணை இவர் கல்யாணம் பண்ணோடனே இவர் முகமது நபிக்கு அவங்க எல்லாரும் சொந்தக்காரங்களாயிட்டாங்க. உடனே என்ன ஆயிடுச்சு, அடிமைகளாக கூட்டு வந்தாங்கல்ல எல்லாரும் ஃப்ரீ ஆகிட்டாங்க. உடனே எல்லா எல்லா எல்லாரையும் அந்த போர் வீரர்கள் எல்லாம் விட்டுட்டாங்க. உடனே அவங்களும் எல்லோரும் இஸ்லாத்துக்கு மாறிட்டாங்கன்னு வைங்களேன். ஸோ இப்படியாக குட்டி குட்டியாக அங்கங்கே நடந்தாலும் இது பூராமே ஒரு வகையான தற்காப்பு போர்கள் தான் அப்படின்றத நாம் புரிஞ்சிக்க முடியுது. இது தொடர்ந்து பேட்டில் ஆஃப் ட்ரன்ச் அப்படின்றது தான் முக்கியமானது. எப்படி பேட்டில் ஆஃப் பதர் வந்து ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இதுக்கு அடுத்தது பேட்டில் ஆஃப் ட்ரன்ச் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதை வந்து அடுத்த வாரம் பார்ப்போம்.
பத்து ஒம்பது பத்து வந்துருச்சு தோழர். ஏற்கனவே பணம் கட்டின எல்லாருக்குமே பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது தான் நம்ம இதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்காக ஒரு காப்பி எடுத்து வச்சுருக்கேன். மற்றபடி வழக்கம் போல் புத்தகங்கள் வாங்காத நண்பர்கள் புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். இன்னும் கேலண்டர் கூட ஒரு முப்பதோ என்னவோ கிடக்குதுன்னாங்க. ஸோ உடனடியாக இந்த மூன்று நூல்கள் ஒம்பது பத்து ப்ளஸ் அந்த குறுக்கு முண்டு மூன்று நூல்களையும் வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு கேலண்டரும் அனுப்பி வைக்கிறோம். அதனால் உங்கள் ஆதரவை உடனே தாங்க, இன்றே புக் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் ஆதரவில் தான் நம்ம சேனல் ஓடுதுன்றது நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் பரவாயில்ல, உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால் மறக்காமல் இன்றைய புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். ரொம்ப லேட் பண்ணிட்டோம். இது வந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி வந்திருக்கணும். அப்புறம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு மார்ச்சும் இருபது வந்துருச்சு. அதனால தான் நீங்கள் நினச்சிருக்கலாம் புக்கு வரட்டும்டா வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம்டான்னு நினச்சிருந்துருக்கலாம். காலதாமதத்துக்கு மிகவும் மிகவும் வருந்துகிறேன். அடுத்த தடவை இந்த மாதிரி காலதாமதம் ஏற்படாத மாதிரி பார்த்துக்கிறேன். ஏற்கனவே பணம் கட்டிய நண்பர்களுக்கு மேலும் என்னுடைய மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன் இவ்வளவு காலதாமதமானதுக்கு. அடுத்த முறை இப்படி ஆகாது. பகுதி ஒன்பது பெருவெள்ள கதைகள், பகுதி பத்து தமிழர் ஆதி மதம் ஆகிய இரண்டு நூல்கள் வந்துவிட்டது. வாங்காத நண்பர்கள் இன்றே வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.